ஹாய். சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, ஆனமர காத்தடிக்கும் தோப்போரோய், ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. மேற்கால வெயில் சாய வாய்க்காலில் வெள்ளம் பாய, மயக்கம் ஒரு கறக்கம் இந்த வயசுல மனசுல வந்து வந்து பொறக்கும். சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, ஆனமர காத்தடிக்கோ போறோய், ஆசமனம் பாடுதொரு தேவாரோ. மெல்ல மெல்ல தாளந்தட்ட மத்தளமு சம்மதத்தை தருமோ, கச்சேரிய நானும் வைக்க நாள் வருமோ. அஞ்சு வீரல் கோலம் போட அச்சமென்ன மிச்சமின்றி விடுமோ, அன்னாடந்த ஆசை இன்னும் நோய் வருமோ. மொட்டு விரித்தால் வண்டுதான் முத்தம் போடாதோ, முத்தம் விழுந்தால் அம்மம்மா வெட்கம் கூடாதா. கட்டி பிடிச்சிருக்க மெட்டு படிச்சிருக்க எனக்கு ஒரு வரங்கொடு மடியினில் இளங்கொடு. சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, ஆனமலை காத்தடிக்கும் தோப்போரோய், ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. உன்னை விட்டு நான் இருந்தால் அந்தி வர சந்திரனும் சுடுமோ, மன்மதனின் அம்புகளும் பாய்ந்திடுமோ. வெண்ணிலவ தூது வீடு வண்ணமயில் உன்னருகில் வருவேன், பள்ளியற பாடல்களை பாடிடுவேன். என்னை கொடுப்பேன் கொண்டு போ உந்தன் கையோடு, ஒட்டியிருப்பேன் ஆடை போல் உந்தன் மெய்யோடு. தன்னை தனிச்சிருக்க ஒன்ன நினைச்சிருக்க பனி விழும் இரவினில் உதடுகள் வெடிக்குது. சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, ஆனமலை காத்தடிக்கோ தோப்போரோய், ஆசமனோ பாடுதொரு தேவாரோ.
மேற்கால வெயில் சாய வாய்க்காலில் வெள்ளம் பாய மயக்கம் ஒரு கரக்கம் இந்த வயசுல மனசுல வந்து வந்து பிறக்கும். சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, ஆனமலை காத்தடிக்கும் தோப்போறோம் ஆசமனம் பாடுதொரு தேவாரம்.